அறம்பழுத்த பசுமை என்னும் அரும்பெரும் தாயகத்தில் நீதி நெறிமுறையில் நடைமுறையில் பயின்று வரும் தீந்தமிழ் இலக்கியத்தை தீர்க்கமாய் கற்றுணர்ந்த மாபெரும் தலைவர்களை இன்றெடுத்த தாயகத்தில் நான் தேடுகின்றேன் தேடுகின்றேன் ஒரு தென்னாட்டின் ஒளி விளக்கை காண கிடைக்கவில்லை. அந்த காவியத்தின் நாயகனே கலங்குதைய என் மனதும் என் கரங்களுமே நடுங்குதையா. தெய்வமே தெய்வமே தெய்வமே. அவர் தென்னகம் பொற்றிடும் தெய்வீக அம்சமா, அவர் தென்னகம் பொற்றிடும் தெய்வீக அம்சமா, அவர் சித்தாதி சித்தரும் வாழ்ந்திடுவங்கமா, அவர் சிங்கக்குரோடுக்கு சொந்தமை வந்தவர், அவர் அங்கம் முழுவதும் தங்கமை நின்றவர். அவர் யாரு என்று சொல்லுதங்கோ, பேரு என்ன சொல்லுதங்கம் ஞானத்தங்கம்.